Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான ஒரு வெண்பொங்கல் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு உலக்கு அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இது கூட கால் உலக்கு பாசிப்பருப்பு எடுத்து இது ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு ஒரு உலக்கு அரிசிக்கு நாலு உலக்கு தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரிசி பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லாக நெய் ஆட் பண்ணும்போது நமக்கு திகட்டும், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நாம் வேக வச்சு வச்சுருக்க அரிசி பருப்பு கலவை கூட ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா நமக்கு அருமையான மணக்க மணக்க வெண்பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இது கூட நம்ம சாம்பார் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.